ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்திருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ்லாம் வந்து அதிரடியாக அறிவிப்பெல்லாம் கொடுத்திருக்காங்க. நாங்க லெபனானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறோம், எங்களுடைய ஆர்மி உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணும், உங்களுக்கு நாங்க ஆயுதங்களை தரோம்னு சொல்லிட்டுலாம் வந்து அறிவிப்பெல்லாம் கொடுத்திருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. உள்ளக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா லெபனானுக்குள்ள ஒரு படை புகுந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும், இஸ்ரேலுடைய படை. வாங்க நம்ம என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சொல்லிட்டே இருக்கோம், தரைவழி தாக்குதலுக்கு வந்து நுழையறதுக்காக வந்து இஸ்ரேல் வந்து தயாராயிட்டு இருக்காங்க, உள்ள போறதுக்காக வந்து சம்மதம் கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய சபை வந்து பாத்தீங்கன்னா இப்போது அதற்கான சம்மதம் கொடுத்திருக்காங்க. முதல் கட்டமாக ஒரு குரூப் மட்டும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பிரிகேட்ஸ் மட்டும் என்ன பண்றாங்கன்னா உள்ள போய் பார்க்க போறாங்க. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த லெபனானும் இன்னும் இஸ்ரேலுக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா இந்த அமைதி படைன்னு ஒண்ணு நிக்க வச்சிருப்பாங்க. அது வந்து ஐநாவுடைய சார்பாக நிப்பாங்க. அங்க ஒரு ப்ளூ லைன் அப்படின்லாம் இருக்கும். ப்ளூ லைன்னா என்னன்னா அவங்க தான் வந்து அந்த சமாதானத்துக்கான ஐநாவுடைய அந்த படை நிற்கக்கூடிய ஏரியா. அவங்க இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி ரெண்டு பேத்துக்கு நடுவுல அவங்க நின்றுட்டு இருப்பாங்க. அப்படி வந்து சமாதானத்துக்காக பிரச்சனை இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நடுவில் நிற்பாங்க. அவங்க இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க விலகிக்கிறோம், இனி அவ்வளவுதான், இந்த போர் வந்து ஆரம்பிக்கும் போது தரைப்படை வந்து உள்ள நுழையிறாங்க, இனி நாங்க வந்து நடுவுல நிக்க மாட்டோம், இனி இந்த பக்கமும் வேணாம் எங்களுக்கு, அந்த பக்கமும் வேணாம், நாங்க இதுல இருந்து ஒதுங்குறோம்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி இருக்காங்க. ஒண்ணு. இரண்டாவது பாத்தீங்கன்னா இதுதான் ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். எல்லாரும் என்ன கேக்குறீங்க, ஏன் வந்து லெபனான்ல வந்து தாக்குதல் நடத்தினாலும் திருப்பி அவங்க தாக்க மாட்டேங்கிறாங்க? அதாவது அவங்கள்ட்ட வான்படை இல்லையா, அவங்கள்ட்ட ஹெலிகாப்டர் இல்லையா, அவங்கள்ட்ட போர் விமானங்கள் இல்லையா, அவங்க போய் அவங்களை திருப்பி அடிக்கலாம்ல இஸ்ரேலுக்குள்ள அப்படிங்கக்கூடிய கேள்வி வந்துகிட்டே இருக்கா. நிறைய பேர் கமெண்ட்ல அதான் அனுப்பிட்டு இருக்கீங்க. இதுதான் அதுக்கு ஒரே பதில். இன்னைக்கு லெபனானுடைய கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட்னா கவர்மெண்ட்டுக்குன்னு வந்து ஒரு ஆர்மி இருக்கும், அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட், நாங்களும் அங்கிருந்து விலகிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. அதாவது லெபனானு இஸ்ரேலு அது அதை ஒட்டி அந்த எல்லை பகுதியில அவங்க நாட்டுடைய ஆர்மி நிக்குமா, அந்த ஆர்மி என்ன சொல்றாங்கன்னா நாங்க ஒதுங்கிக்கிறோங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எங்களுக்கு இஸ்ரேலோட சண்டை போடுறதுக்கு லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப அங்க என்னதான் சண்டை நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தா அங்க கவர்மெண்ட்னு ஒண்ணு இருக்குது, அது இல்லாம போராளிகள் தனியா ஒரு குழு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இப்ப அந்த போராளிகளோட மட்டும்தான் இந்த போர் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கெல்லாம் வரலப்பா சண்டைக்கு, நாங்க எங்க ஆர்மியை ஒதுங்கிக்கிறோம், அதே மாதிரி ஐநாவும் சமாதான படையும் ஒதுங்கிக்குது, நீங்களே வந்து சண்டை போட்டுக்கோங்க, எங்க மக்களை மட்டும் நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, பொதுமக்களுக்கு நாங்க ஆகிறத மட்டும் நாங்க என்ன பண்றோம், அந்த இழப்புகளுக்கு மட்டும் நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப கவர்மெண்டே பிரிஞ்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு நெகட்டிவா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி புரிய வைக்க தேவையில்லை. ஏன்னா அங்க ஒரு நாட்டின் மீதே வந்து ஒரு பெரிய நாடு, அதுவும் வந்து அமெரிக்கா போன்ற இத்தனை நாடுகளுடைய உதவியோட உள்ள நுழைய போறாங்க.
ஆனா அங்க இருக்கக்கூடிய லெபனான் கவர்மெண்ட் கூட அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. இப்ப போராளிகள்கிட்ட வந்து போர் விமானங்களோ அல்ல அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும், பெரிய படை இருக்கும், பெரிய இராணுவம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஒரு நாடுங்கும் போது அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். தரைப்படை, வான்படை எல்லாத்துக்குமே தேவையான விமானங்கள், கப்பல்னு சொல்லி நிறைய இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இதுல ஜாயின் ஆகல அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நெகட்டிவா தான் பார்க்கப்படுது. அதாவது அவங்களே வந்து இந்த யுத்தம்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து அவங்க நடந்துக்கிறாங்க. அதுதான் அவங்க ரெண்டு நாளா போய் ஐநால போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா லெபனானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராகட்டும், இன்னும் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான அபிஷியல்ஸ் எல்லாம் போய் சொன்னது என்னன்னா, எங்களுக்கு இந்த போர் வேண்டாம், நாங்க இதுக்கு தயாரா இல்லை, இப்ப எதுக்கு எங்களை வந்து இஸ்ரேல் வந்து தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியே வந்து போய் பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து பார்த்தா இப்ப தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்கும் போது இந்த நேரத்துல அவங்க விலகிக்கிறாங்க. அப்ப இந்த விஷயமே முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கும் இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் தான் வந்து உண்டானதாக இருக்குது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்பவே பைரூட்ல பல இடங்கள் வந்து கட்டிடங்கள்லாம் அழிச்சிட்டாங்க. ஒரே குண்டு தாக்குதலா போட்டு இந்த அஞ்சாறு நாளுக்குள்ள பல இடங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அது இல்லாம எல்லையோரத்துல இருக்கக்கூடிய ஒரு மில்லியன் மக்கள் கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணிட்டாங்க, அகதிகளாக இடம் பெயர்ந்திருக்காங்க. ஒரு பக்கம் சிரியாவுக்கு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ஐரோப்பாவை நோக்கி போறாங்க, எல்லா பக்கமும் மக்கள் போயிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அந்த மாதிரி வந்து தரைப்படை வந்து போகுது. அதே சமயத்துல இதுக்காகலாம் வந்து போராளிகள் பயப்படல. அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்க உள்ள வரணும்னு தானப்பா நாங்க பாத்துட்டு இருக்கோம், நீங்க உள்ள வாங்க, உங்களுடைய ஒரு டேங்க் கூட, அதாவது இந்த மெர்கவா டேங்க் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டேங்க் கூட காயிலாங்கடைக்கு கூட வந்து லாக்கி இல்லாத அளவுக்கு நாங்க பண்ணிடுவோம், நாங்க வந்து தரைப்படையில எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக வெயிட்டிங், நீங்க உள்ள வாங்க, அது எங்க இடம், நீங்க வந்துட்டு எப்படி போறீங்கன்னு பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தரை தாக்குதல்ல நாங்க தான் வந்து ஸ்ட்ராங்குன்னு இவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. அந்த எச்சரிக்கையெல்லாம் மீறி தான் வந்து இஸ்ரேலும் வந்து உள்ள போறாங்க. அப்பப்ப அமெரிக்கா வந்து என்ன பண்றாங்கன்னா தரை தாக்குதலுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. யோசிச்சாலும் சரி இது சரியான நேரம் தான் சொல்லிட்டு நெத்தன்யாகு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறாரு. ஏன்னா வந்து இப்பதான் நம்ம எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கோம், அங்க வந்து தலைவர்கள்லாம் இல்லாத போதே உள்ள நுழைஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. இதற்கு நடுவுலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த போராளி குழுவுடைய டெபுட்டி ஜெனரலாக இருக்கக்கூடிய நரீம் காசிம் அவர்கள் அவங்களே வந்து சொல்றாங்க, எங்களுடைய இருபது தலைவர்கள் போனது எங்களுக்கு ஒரு இழப்பு தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாங்க ஒன்றும் இஸ்ரேலை மாதிரி அடி வாங்கிட்டு நாங்க அடியே வாங்கல, எங்களுக்கு வலிக்கவே இல்லை, நாங்க தடுத்துட்டோம் அப்படின்லாம் போய் சொல்லிட்டு இருக்க மாட்டோம். எங்களுக்கு இது ஒரு பெரும் இழப்பு தான், ஆனா இதோட நாங்க வந்து இல்லாம போயிருவோம்லாம் நினைக்க வேணாம். எங்களுடைய படைகள் இன்னும் பலமா தான் இருக்கு, அவர்கள் உங்களுக்காக தரைவழிக்காக காத்திருக்காங்க, நீங்க தரைவழிக்குள்ள வாங்க, எங்களுடைய பலத்தை என்னன்னு சொல்லிட்டு நீங்களே கண்கூடாக பார்த்துப்பீங்க அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. அது இல்லாம எங்களுடைய லீடர் யார் அப்படிங்கிறத நாங்க சீக்கிரமே வந்து பகிரங்கமாக அறிவிப்போம் பேசி வச்சுட்டு அப்படிங்கிறதையும், எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய அடக்குமுறைகளை நீங்க தொடர்ந்து செய்து விடலாம்னு நினைக்கிறீங்க, நீங்க அத்துமீறின காரியத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, அந்த அதிகாரத்தை நாங்க செய்ய விட மாட்டோம், கண்டிப்பாக அதற்கு நாங்க ஒரு முடிவு கட்டுவோம். நாங்க வந்து பாலஸ்தீனத்துக்காக காசாக்காக போராடுவதை நாங்க எப்போதும் இதற்காகலாம் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுடைய தரப்புல இந்த தடவை இழப்புகள் ஜாஸ்தி தான், இருந்தாலும் எங்களுடைய கட்டமைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. தலைவர்கள் இல்லைன்னா ஒட்டுக்கா வந்து அது அப்படியே சிதைஞ்சு போயிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அதுலயும் வந்து அமெரிக்கா அவங்க தான் எல்லாவற்றையுமே பின்னாடி இருந்து செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. இனி எங்களுடைய அடி உங்களுக்கும் சேர்ந்திருக்கும், யார் எங்களை எதிர்த்தாலும் சரி அவர்களையும் நாங்கள் வந்து எதிர்ப்போம்னு சொல்லி வெளியே வந்து பகிரங்கமாக இதை சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில வெளியவே வரமாட்டாங்க, பேசவே மாட்டாங்க, அறிக்கையே விட மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய ஊடகத்துல. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வெளியே வந்துதான் இந்த அறிக்கையை விட்டுருக்காங்க. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா இப்போது பிரான்ஸ் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. என்ன அறிவிப்புன்னு பார்த்தா, லெபனானுக்கு நாங்க வந்து ஆயுதத்தை கொடுக்குறோம், அவங்களுக்கு நாங்க எங்களுடைய போர்க்கப்பலை அனுப்புறோம்னு சொல்லிட்டு ஒரு இருபது விமானங்களை கொண்ட தாக்குதல் செய்யக்கூடிய அந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிலாம் இருக்கக்கூடிய ஒரு போர்க்கப்பலை பிரான்ஸ் வந்து லெபனானுக்கு நாங்க சப்போர்ட்டு, இஸ்ரேல் வந்து லெபனான் மேல இப்படி செய்யறதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. பிரான்ஸா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. ஆனா காரணம் என்னன்னு பார்க்கும்போது நம்ம முதல்ல ஒரு ரீசன் என்ன சொல்லிட்டோம், லெபனான் வந்து நாங்க போர் செய்யறதுக்கு தயாரா இல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப லெபனான் கவர்மெண்ட்டுக்கு தான் யார் வந்து சப்போர்ட் பண்றாங்கன்னா பிரான்ஸ் சப்போர்ட் பண்றாங்க. அவங்க தான் கலந்துக்கவே போறது இல்லைங்கிறாங்க. அவங்களுக்கு இவங்க வந்து போர்க்கப்பல் அனுப்புனா என்ன, விமானப்படை அனுப்புனா என்ன, எதை அனுப்புனாதான் என்ன, அதை தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க பிரான்ஸ், ஓ நீங்க இப்போதைக்கு சண்டை கலந்துக்க மாட்டீங்களா, அப்ப நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி நாங்க வந்து லெபனானுக்கு தான் சப்போர்ட் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக இப்படி ஒரு அறிவிப்பையும் கொடுத்து ஒரு போர்க்கப்பலையும் அனுப்பி வச்சிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது அந்த கவர்மெண்ட்டுக்கு தான் பிரான்ஸ் சப்போர்ட் பண்ணதோ தவிர இது நேரடியாக போராளி குழுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உண்மையாலுமே லெபனான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல அக்கறை இருந்தா அங்க வந்து எங்க தாக்குதல் நடக்குதோ அந்த இடத்துலதான் இவங்க சப்போர்ட் பண்ணும். ஆனா அந்த இடத்துல பிரான்ஸ் வந்து கலந்துக்க போறது கிடையாது. அதே நேரத்துல மறுபக்கம் வந்து அந்த கவர்மெண்ட்டும் வந்து இப்போதைக்கு சண்டைக்கே வரமாட்டோன்றதுனால அவங்களுக்கு அந்த பிரான்ஸ் உடைய உதவியும் தேவைப்படாது. சும்மா ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காக ரொம்ப நாளா வந்து நாங்க லெபனானுக்கு சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பிரான்ஸ் வந்து ஆதரவு கொடியவே தூக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை நியாயப்படுத்திக்கிறதுக்காக இப்படி சொல்றாங்களோ தவிர மத்தபடி இஸ்ரேலுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணுமோ அதையெல்லாம் பிரான்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது போக ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து மீட்டிங்கை போடும்போது என்ன பேசியிருக்காங்கன்னா, லெபனானை தாக்குறோம், தரைவழிக்குள்ள போறோம், அங்க வந்து என்ன பண்றோம், நம்ம சவுத் லெபனானை கைப்பற்றுறோம், இதுதான் அவங்களுடைய பிளான். அங்க வந்து அவங்களுடைய அந்த அவங்களுடைய அந்த பஃபர் ஜோன் மாதிரி வந்து அமைப்பாங்க. அதாவது வந்து அந்த ஒரு ரேஞ்சுக்குள்ள வந்து அவங்களுடைய எப்படி வந்து நெட்சரிம் காரிடோர்ல வந்து ஒட்டுமொத்தமா அவங்க வந்து கைப்பற்றி வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நம்ம வந்து சவுத் லெபனானுக்குள்ள கைப்பற்றுறோம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முடிவு. இப்ப இவங்க ஒன்னும் சும்மா வந்து என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, நார்த் இஸ்ரேல்ல மக்களை குடியமர்த்துறதுக்காக தான் நாங்க போறோம் தாக்குறோம்னு பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. சவுத் லெபனானை கைப்பற்றுறதுக்காக தான் போறாங்க. எப்படி வந்து நார்த் காசாவை கைப்பற்றணும்னு போராடுறாங்களோ அதே மாதிரி சவுத் லெபனானை கைப்பற்றணும்னு சொல்லிதான் இப்ப தரை தாக்குதலுக்கு உள்ள போறாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்மதம் கொடுக்குற வரையுமே என்ன பேச்சு எடுத்திருந்தாங்கன்னா, நாம முதல்ல வந்து நம்ம லெபனானோட மட்டுமே யுத்தத்தை வச்சுப்போம், ஈரான் வரையும் போக வேண்டாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா அதை உடைச்சிருக்காங்க. மறைமுகமாக ஈரானையும் தாக்குறதுக்கான சம்மதத்தை வந்து இவங்க கொடுத்திருக்காங்க அவங்களுடைய மீட்டிங்ல. எதுக்காகன்னு வந்து பார்க்கும்போது நெத்தன்யாகுவே வந்து அதை வந்து அபிஷியலா அறிவிக்கிறது, நாங்க வந்து ஈரான் மக்களை சப்போர்ட் பண்றோம், ஈரான் மக்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி தரோம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள், கிளர்ச்சி குழுக்கள் தான் என்ன பண்றாங்கன்னா ஈரான் மக்களையே அடிமையா வச்சிருக்காங்க. அதனால ஈரான் மக்களுடைய நலன் கருதி அவர்களுக்கு நாங்க வந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுப்பதற்காக ஈரான்ல எந்த காரியத்தை வேணா நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கோங்கிறாங்க. என்னென்ன வட சொல்றாங்க பாருங்க. அங்க வந்து அவங்க அடிமையா இருக்காங்களாமா, இங்கிருந்து அவங்க ஹெல்ப் பண்ணி அந்த கிளர்ச்சிகள் அந்த போராளிகள் எல்லாம் வந்து ஒதுக்கி விட்டு அவங்களுக்கு சுதந்திரத்தை நாங்க வாங்கி தரோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காரு. கொடுத்தது மட்டும் கிடையாது, நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா உங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராக அந்த போராளி குழுக்கு எதிராக போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்றீங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா தான் வாழ்வாதாரமாகட்டும் உங்களுடைய பொருளாதார பிரச்சனை இல்லாம நீங்க வந்து சுதந்திரமாக நிம்மதியா உங்க இடத்துல வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. அதாவது அங்க நீங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிங்க, ஒருவேளை நீங்க பிரச்சனை பண்ணல அங்க சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சா நாங்க என்ன பண்ணுவோம்னா அடுத்தது தாக்குதலுக்கு ரெடியா இருக்கோம், அடுத்த இலக்கு எங்களுக்கு ஈரான் தான் அப்படிங்கிறதை வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பார்த்தா லெபனானுக்குள்ள ஆரம்பிக்கக்கூடிய அதே நேரத்திலேயே ஈரான்லயும் இந்த ஒரு வேலை நடந்திருக்குது. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சிரியால வந்து அப்பப்ப தாக்குதல் நடக்குதுன்னு சொன்னோமா, இன்னைக்கு ஒரு கார் வந்து பார்த்தா தாக்குதல் நடத்தப்பட்டு அது வந்து வெடிச்சிருக்குது. அதுக்குள்ள யார் இருந்தான்னு பார்க்கும்போது ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டர் இருந்திருக்காரு. பிரஸ் ரிப்போர்ட்டர் வந்து அவங்க ஒரு லேடி தான். அவங்கள எதுக்கு இவங்க கொன்னாங்க, என்னவா இருக்கும், யாருமே இன்னும் கிளைம் பண்ணல, அது எப்படி நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனா அதுல இருந்தது பிரஸ் ரிப்போர்ட்டர் மட்டும் தெரிய வருது. ஆனா இதை பத்தி இப்போதைக்கு என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா, பிரஸ் ரிப்போர்ட்டர் இவங்களுடைய இலக்காக இருக்காது. ஆனா அந்த பிரஸ் ரிப்போர்ட்டர் கூட யார் இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரிய வரல. ஒரு ரெண்டு பேர் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டு பேர் உண்மையாலுமே ஒருவேளை பாப்புலரான அந்த ரெண்டு பேர் ஒருவேளை இவர்களுடைய இலக்குகள்ல இருந்து அவர்களுக்காக குறிவைக்கப்பட்டிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. ஆனா இன்னும் யாரும் கிளைம் பண்ணல, யாருன்னே அந்த ரெண்டு பேர்த்த பத்தி தெரியல. அந்த பிரஸ் ரிப்போர்ட்டரை பத்தி மட்டும்தான் செய்திகள் வெளியே வந்திருக்கு. அது நம்ம நாளைக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இந்த நேரத்துல ஜெர்மனி ஜெர்மனி என்ன பண்ணிருக்காங்கன்னா லெபனான்ல வந்து அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்களுடைய தலைவரான நஸ்ருல்லா அவர்களை வந்து எலிமினேட் பண்ணதுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. மறுபக்கம் இந்தியா இந்தியாவும் வந்து பாத்தீங்கன்னா நாசுக்கா நேரடியா இல்லாம மறைமுகமாக வந்து நாங்க இஸ்ரேலை சப்போர்ட் பண்றோம், நீங்க வந்து தீவிரவாதத்தை ஒழிச்சிருக்கீங்க, எங்கேயுமே தீவிரவாதம் இழுக்க கூடாதுன்னு தான் நாங்க ஆசைப்படுறோம், ஆனா நீங்க வந்து ஒரு மிதமான ஒரு சமநிலையும் ஒரு சமாதானத்தையும் கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த போஸ்ட்டை படிச்சாவே தெரியும், அப்படியே ஒரு மறைமுகமாக வந்து இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து பாராட்டுற மாதிரி தான் வந்து அப்படி ஒரு போஸ்ட்டை வந்து நம்மளுடைய பிஎம் அவர்களும் வந்து போட்டிருந்தாங்க நேத்து. இதெல்லாம் இல்லாம கடைசியா பாத்தீங்கன்னா இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஏமன் வந்து ஒரு கப்பலை நாங்க தாக்கியிருக்கோம், சரக்கு கப்பலைன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணிருக்காங்க. அது இஸ்ரேலுடைய கப்பல்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து வேற ஒரு நாடு வந்து அதை கிளைம் பண்ணிருக்காங்க, அது எங்களுடைய கப்பல்னு சொல்லி. எது உண்மைன்னு வந்து நமக்கு தெரியாது.
அவங்க வந்து அது இஸ்ரேலுடைய கப்பல், அதை நாங்க தாக்கியிருக்கோங்கிறாங்க. அவங்க வந்து கிடையாது, அது எங்களுடையதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட்டோம்னா கடைசியா வந்து நம்ம துருக்கி அதிபர்கிட்ட தான் வந்து முடிக்கணும். அவரு தான் வந்து தினமும் என்ன பண்ணுவாருன்னா, காலையில எந்திரிச்சுன்னா ஒரு அறிவிப்பு, சாயங்காலம் எந்திரிச்சுன்னா ஒரு அறிவிப்புன்னு சொல்லிட்டு காலையிலயும் மாலையிலயும் டீ குடிக்கிற நேரத்துல ஏதாவது ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு போயிடுவாரு. ஆனா அவர் சொல்றதுலயும் ஒரு வாஸ்தவமான ஒரு பேச்சு இருக்கு. என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேலையுமா பொறுமையா இருக்கிறீங்க முஸ்லீம் நாடுகளே, வாங்க எல்லாரும் சேர்ந்து பொருளாதார தடையை போடுவோம், எல்லாருமே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களை வந்து இஸ்ரேலுக்கு நம்ம நிறுத்திடலாம், அமெரிக்காவுக்கு நம்ம நிறுத்திடலாம், லெபனான் போருக்கு தயாரா இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு நாடு போருக்கு தயாரா இல்லைன்னு சொல்லியும் அந்த நாட்டின் மீது வந்து போர் தொடுக்க இவங்க வந்து தரை வழிக்குள்ள போறாங்கன்னா, நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் படி சட்டத்தின்படி பாத்தீங்கன்னா ஐநாவுல போய் நம்ம முறையிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு அமைதியை வந்து உண்டாக்கலாம்லாம் கூப்பிடுறாங்க. அதெல்லாம் என்னதான் வந்து ஐநால கொண்டு வந்தாலும் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செஞ்சிருவாங்க, எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். இருந்தாலும் துருக்கி அதிபர் வந்து அப்பப்ப கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஒருவேளை யாருமே வர்றதில்லை அப்படிங்கறதுனாலதான் துருக்கி களத்துல இறங்காம இருக்காங்களான்னு தெரியல. யாருமே தனியா இறங்குறதுக்கு தயாரா இல்லை, அதுதான் உண்மை. சவுதியெல்லாம் வந்து யார் வந்தாலும் சரி இறங்க மாட்டாங்க, அவங்க வந்து தனி ரகம். அதுல ஜோர்டானு, எஜிப்டு இவங்க எல்லாம் யாருமே வரப்போறது இல்லை. யூஏஇ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தா சைலண்டா தான் இருக்க போறாங்க. துருக்கி மட்டும் அப்பப்ப இந்த மாதிரியான அறிவிப்பை கொடுத்துட்டு இருக்காங்க.